Aruviyur சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய போட்டியின் தலைப்பு கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது உருவானவள்தான் அகலிகை. அவள் நிலவை போன்று அழகானவள். அவளை திருமணம் செய்து கொள்ள இந்திரனும் கௌதம முனிவரும் ஆசைப்பட்டார்கள். இதனை அறிந்த பிரம்மன் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தான். இரு பக்கம் தலையுள்ள க பசுவை சாட்சியுடன் முதலில் பார்த்துவிட்டு வருபவர்கள் அகலியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஒரு போட்டியை அறிவித்தான். முருகன் ஞானப்பழத்தை தேடி உலகம் முழுவதும் சென்றது போல் இந்திரன் இருபக்கம் தலையுள்ள பசுவை தேடி ஈருலகமும் தேடி சென்றிருந்தான். ஆனால் கௌதம முனிவரோ இரண்டு பக்கம் தலையுள்ள பசு எப்படி சாத்தியம் என்று நினைத்தபடி கவலையுடன் அமர்ந்திருந்தார். அந்த வழியாக வந்த நாரதர் முனிவர் கவலையுடன் இருப்பதை பார்த்து ஏன் இவ்வளவு கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே அவர் பிரம்மன் அறிவித்த போட்டியை பற்றி சொன்னான். உடனே அவர் அருகில் உள்ள கோசாலைக்கு முனிவரை அழைத்து சென்றான். அங்கு ஒரு பசு கன்று ஈனும் காட்சியை காண்கிறார்கள். பசுவின் தலை முன்பக்கமும் கன்றின் தலை பின்பக்கமும் நாரதரின் சாட்சியுடன் பார்த்த இந்திரன் பிரம்மனிடம் செல்கிறான். உடனே பிரம்மரும் சாட்சியுடன் வந்ததுடன் அகலிகையை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். ஏழு உலகமும் இரு பக்கம் தலையுள்ள பசுவை தேடி சென்று வந்த இந்திரன் நடந்த விஷயத்தை கேட்டு கடும் சினம் கொள்கிறான். ஒரு நாளாவது அகலியை அடைய வேண்டும் என எண்ணுகிறான். ஒரு நாள் அதிகாலையில் பன்னிரண்டு மணிக்கு கோழி கூவுவது போல் கூவுகிறான். கௌதம முனிவரும் விடிந்தது என எண்ணி கங்கை ஆற்றுக்கு சென்று விட்டார். அவன் கௌதம முனிவர் போல் வேடமடைந்து விட்டு அகலிகையின் வீட்டுக்குள் செல்கிறான். அகலிகையும் கௌதம முனிவர் என நினைத்துக் கொள்கிறாள். கங்கை ஆற்றுக்கு சென்ற கௌதம முனிவர் கங்கை நதி கலங்கியதைக் கண்டு விடியவில்லை என நினைத்துவிட்டு வீட்டுக்கு திரும்புகிறார். வீட்டிற்கு வந்த அவர் கடும் சினம் கொள்கிறார். அகலிகை உள்பக்கமும் வெளிப்பக்கமும் கௌதம முனிவர் இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைகிறார். கௌதம முனிவர் இருவருக்கும் சாபம் விடுக்கிறார். கணவனுக்கும் இந்திரனுக்கும் வித்தியாசம் தெரியாத அகலிகைக்கு உணவு உறக்கம் இல்லாமல் கல் போல் ஆகிவிடு என்று சாபம் விடுகிறார். அதற்கு அகலிகை சாப விமோசனம் வேண்டுகிறார். ஒரு நாள் ஒரு பல ஆண்டுகள் கழித்து ஒரு தூய ம மனிதரின் கால் அந்த கல் மேல் படும்போது நீ அகலியாக மாறுவாய் என கூறுகிறார். ஒரு நாள் விஸ்வாமித்திரருடன் மிதிலை நகருக்கு வந்த ராமன் அந்த கல்லை காண்கிறான். அந்த கல் தூசி படிந்ததாகவும் ஓரிடத்தில் மட்டும் சுத்தமாகவும் அதன் மேல் ஒரு துளசி செடி வளர்ந்திருப்பதையும் பார்த்து ஆச்சரியம் அடைகிறான். விஸ்வாமித்திரரிடம் அந்த கல்லை பற்றி கேட்டான். உடனே அவரும் நடந்த விஷயங்கள் பற்றி கூறினார். அந்த கல் ஒரு ஆணால் வஞ்சிக்கப்பட்டு மற்றொரு ஆணால் சபிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் உருவம். உன் பாதம் பட்டால் அது பெண்ணாக மாறும் என்று கூறுகிறான். உடனே ராமனின் பாதம் பட்டதும் அவர் அந்த கல் பெண்ணாக மாறியது. ராமனின் திருவடிகளின் பெருமையை விஸ்வாமித்திரர் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர்வண்ணம் உறுவது உண்டோ, மைவண்ணத்து அரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என ராமரின் பாதங்களின் பெருமைகளை கூறுகிறார். அனைவரும் ஸ்ரீராமரை வணங்க வேண்டும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி, வணக்கம்.